ஹலோ கைஸ், நம்ம லைஃப்ல நிறைய நேரங்கள்ல நம்ம NO சொல்ல வேண்டிய விஷயங்களுக்கு நம்மள அறியாமலே YES அப்படின்னு சொல்லியிருப்போம். உதாரணமா ஒருத்தவங்க ஒரு ஹெல்ப் கேட்கும்போது இந்த விஷயத்தை நம்மளால செய்ய முடியாதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நம்ம முடியாதுன்னு சொல்லிட்டா நம்மள தப்பா நினைச்சிருவாங்களோ, கோவப்படுவாங்களோ, நம்மள ஒரு செல்ஃபிஷான பர்சனா நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிறதுக்காகவே YES அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்படி சொல்லிட்டு ஐயோ ஏன்டா இவனுக்கு போய் ஹெல்ப் பண்ணோம், இதனால நம்ம வேலை நின்று போச்சே அப்படின்னு அதுக்கப்புறமா புலம்பிக்கிட்டு இருப்போம். இப்படி என்னால முடியாது, எனக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயத்த நம்ம NO சொல்லாம விட்டோம் அப்படின்னா இதனால மத்தவங்க நம்ம மேல நிறைய அட்வான்டேஜ் எடுத்துக்க ஆரம்பிப்பாங்க, உரிமை எடுத்துக்க ஆரம்பிப்பாங்க. சோ சில விஷயங்களுக்கு ஸ்டார்டிங்லயே முடியாதுன்னு சொல்றது தான் புத்திசாலித்தனம். இது ஆபீஸ்ல மட்டும் கிடையாது, நம்ம வீடா இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, இல்ல முடியாது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாம அடுத்தவங்களை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காகவே பல நேரங்கள்ல நம்மளோட நிம்மதியும் மகிழ்ச்சியும் நம்ம தொலைச்சிடுறோம். கண்டிப்பா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலயுமே இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல எப்படி மத்தவங்களை ஹேட் பண்ணாம நம்மள நாமளே கஷ்டப்படுத்திக்காம NO சொல்றதுங்கிறத பத்தி the art of saying no அப்படிங்கிற புத்தகத்துல சொன்ன விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோ ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க ஸ்ட்ரெயிட்டா வீடியோக்குள்ள போலாம். முதல்ல நம்ம ஏன் மத்தவங்களுக்கு NO சொல்லணும், ஏன் YES சொல்லக்கூடாது? மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது நல்ல விஷயம் தானே, ஏன் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். மத்தவங்களுக்கு உதவி பண்றது எந்த விதத்திலையுமே தப்பு கிடையாது. கண்டிப்பா நம்மளால முடிஞ்ச உதவிகளை மத்தவங்களுக்கு செய்யணும். ஆனா மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு வரும்போது முதல்ல நம்மளோட வேலை முடிஞ்சிருச்சா, நம்ம ஃப்ரீயா இருக்கோமா, நமக்கு அதுக்கான டைம் இருக்கா, இது எல்லாத்தையுமே பார்க்கணும். எப்பவுமே நம்மளோட முதல் ப்ரையாரிட்டிங்கிறது நமக்கு தான் கொடுக்கணும். நம்மளோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மத்தவங்களுக்கு உதவி பண்ணுமே தவிர நம்மளோட எல்லா வேலையுமே விட்டுட்டு மத்தவங்களுக்கு மட்டுமே உதவி பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. அது மட்டும் இல்லாம நம்ம YES சொல்ல வேண்டிய ரெண்டே விஷயம்னா ஒன்னு மணி, இன்னொன்னு டைம். இது ரெண்டுமே நம்ம கிட்ட குறைவா இருக்கிறதுனால மத்தவங்க கிட்ட நம்ம NO சொல்ல வேண்டியது ரொம்ப முக்கியமானது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆல்ரெடி நம்ம ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸோட ஓடிக்கிட்டு இருக்கோம். இதுல அடுத்தவங்க சொல்ற வேலைக்கு நம்ம சொல்லக்கூடிய YES அப்படிங்கிறது நம்மளோட நிம்மதிக்கு நம்ம சொல்லக்கூடிய நோக்கு சமம். ஓகே, முதல்ல நீங்க எப்பெல்லாம் NO சொல்லணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. நம்பர் ஒன், எப்பெல்லாம் யாராவது உங்களை அவசரப்படுத்தி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக சம்மதிக்க வைக்க முயற்சி செய்யறாங்களோ அப்பெல்லாம் நீங்க NO தான் சொல்லணும். நம்பர் டூ, எப்பெல்லாம் நீங்க சொல்ற அந்த ஓகேவால உங்க டைம், எனர்ஜி அண்ட் உங்க மென்டல் பீஸ் இது மூணுல ஏதாவது ஒன்று அஃபெக்ட் ஆகும்னு உங்களுக்கு தோணுதோ அப்பெல்லாம் நீங்க NO தான் சொல்லணும். நம்பர் த்ரீ, இப்ப நீங்க சொல்ற ஓகேவால உங்க ஃபியூச்சர்ல ஏதாவது ப்ராப்ளம் வரும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அப்பெல்லாம் நீங்க NO தான் சொல்லணும். இப்போ உங்க நிறைய பேர் மனசுல சில கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்கும். நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், இது எனக்கே நிறைய தடவை தோணி இருக்கு. ஆனா அதையும் தாண்டி அந்த சமயத்துல என்னால அப்படி சொல்ல முடியலையே, எதனால? இதுக்கு நாலு காரணங்கள் இருக்கு. ஒன்னு, எங்க நீங்க முடியாதுன்னு சொல்லிட்டா கேட்டு வந்த நபரோட மனசு புண்பற்றுமோ, கஷ்டப்பட்டுருவாங்களோ அப்படின்னு நினைப்பீங்க. ரெண்டு, நீங்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்ககிட்ட உதவி கேட்ட நபர் உங்களை தப்பா நினைச்சிருவாங்களோ, உங்களை செல்ஃபிஷானவங்க நினைச்சிருவாங்களோ, ரொம்ப ரூடானவங்க நினைச்சிருவாங்களோ அப்படின்னு பயப்படுறீங்க. மூணு, இப்ப நீங்க முடியாதுன்னு சொல்றதால உங்க ஃபியூச்சர்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோ, இவங்களால கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்காம போயிருமோ அப்படின்னு பயப்படுவீங்க. நாலு, யாராவது நம்ம கிட்ட ஹெல்ப் கேட்கறப்ப இவனுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டா இவனுக்கு நம்மள பிடிக்காம போயிருமோ, இவனுக்கு நம்மள பிடிக்காம போயிட்டா இவன் கூட இருக்கிறவங்களுக்கும் நம்மள பிடிக்காம போயிருமோ அப்படின்னு நினைப்போம். இந்த நாலு காரணங்களால தான் பல இடங்கள்ல நம்ம NO சொல்ல வேண்டிய விஷயங்களுக்கு கூட YES அப்படின்னு சொல்லி மாட்டிக்கிறோம். ஆனாலுமே இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அதுல ஒவ்வொன்னா இனிமே பார்க்கலாம். முதல்ல முடியாதுன்னு ஒருத்தவங்க சொன்னா அது ரொம்ப ரூடான ரெஸ்பான்ஸ் அப்படின்னு நினைக்க வேணாம். நம்ம ஒரு ஹெல்ப் கேட்கும்போது ஓகே நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றது எப்படி ஒரு ரெஸ்பான்ஸோ அதே மாதிரி முடியாதுன்னு சொல்றதும் ஒரு ரெஸ்பான்ஸ் தான். நீங்க NO சொல்றனால நீங்க ஒன்னும் செல்ஃபிஷான பர்சனா மாற போறது கிடையாது. இன்ஃபேக்ட் உங்களோட தேவைகளை நீங்க முதல்ல பூர்த்தி பண்ணிட்டீங்கனாலே மத்தவங்களுக்காக யோசிக்கக்கூடிய தூண்டுதலுங்கிறது உங்களுக்கு இன்னும் அதிகமா தான் ஆகும். அதே மாதிரி நீங்க சரியான காரணங்களுக்கு NO சொல்லும் போது உங்களுக்கும் உங்க ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பர்சனுக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா தான் ஆகும். இந்த மூணு விஷயங்களை நீங்க ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் நீங்க ஈஸியா YES சொல்ல மாட்டீங்க. அதே மாதிரி தைரியமா மத்தவங்க கிட்ட NO சொல்றதுக்கும் பழகிடுவீங்க. சரி, இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழிகளை இனி பார்க்கலாம். Number one, create to do list. முதலாவதா ஒரு டு do லிஸ்ட்டை கிரியேட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்தந்த வேலையை நான் செய்ய போறேன், இன்னைக்கு இந்தந்த நேரத்துல இந்தந்த வேலைகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை நீங்க கிரியேட் பண்ணி ஒரு ஒர்க் லிஸ்ட் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அந்த நாளோட ஒரு தெளிவான கிளாரிட்டிங்கிறது உங்களுக்கு இருக்கும். நீங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்ணலாம், ஹோம் மேக்கரா இருக்கலாம், இப்படி எதுவா இருந்தாலும் சரி, இன்னைக்கு இதுதான் என்னோட டாஸ்க் அப்படின்னு ஒரு கிளாரிட்டி நமக்கு வேணும். அப்பதான் திடீர்னு யாராவது ஒரு வேலையை கொடுக்கும்போது கூட இல்லைங்க எனக்கு இன்னைக்கு இந்த வேலை இருக்கு அப்படின்னு நீங்க கான்பிடண்டா சொல்ல முடியும். சோ அந்த நாளோட ஒரு கிளாரிட்டிங்கிறது உங்களுக்கு வேணும். அடுத்ததா ரெண்டாவது, எந்தெந்த வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என் பர்சனல் வேலைகளை தவிர வேற எந்த வேலையுமே நான் செய்யறது இல்ல அப்படின்னு உங்களுக்கு ஒரு பாலிசி இருக்கலாம். இந்தந்த வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சில விஷயம் இருக்கும்ல, அதை எழுதி வைங்க. அந்த விஷயங்களை யாராவது உங்களை செய்ய சொன்னா பயப்படாம NO சொல்லுங்க. அடுத்ததா மூணாவது, யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட ஏதாவது ஒரு வேலை சொல்லும் போதோ எனக்கு இதை செஞ்சுதா அப்படின்னு கேட்கும் போதோ அதுக்கு முடியாதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி அதுக்கான உண்மையான காரணத்தை சொல்லுங்க. ஆனா இந்த காரணத்தை நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்ல. அதாவது எனக்கு நைட் ஃபுல்லா காய்ச்ச ரொம்ப முடியல, தலை வலிக்குது, கால் வலிக்குது அப்படின்னு சொல்றதை விட சிம்பிளா எனக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், சின்ன ஒர்க் இருக்கு, இல்ல இன்னைக்கு சண்டே நான் ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஜென்யூனான ரீசன் அவங்க கிட்ட சொல்லி அந்த கான்வர்சேஷனை முடிச்சிருங்க. அடுத்ததா நாலாவது, எப்பவுமே நம்ம NO இல்லனா முடியாதுன்னு சொல்லும்போது சாரி அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். I am sorry, என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி டைம்ல சாரி ஃபீலிங்கும் ஒரு கில்ட்டான ஃபீலிங்கும் நமக்கு இருக்கணும்னு தேவையில்ல. நமக்கான ஜென்யூனான ரீசனோட தைரியமா பயப்படாம சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். உதாரணமா உங்க ஃப்ரெண்டோட வெளியே எங்கேயாவது பார்ட்டிக்கு போறீங்கன்னு வைங்க. இன்கேஸ் உங்களுக்கு அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ண பிடிக்கல அப்படின்னா நீங்க NO சொல்லி பழகுங்க. உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த அவங்க திணிக்கிறாங்க, ஃபோர்ஸ் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த மாதிரி இடங்கள்ல நீங்க NO சொல்ல பழகுங்க. இந்த இடத்துல நீங்க சாரி சொல்லணும், கில்ட்டா ஃபீல் பண்ணணும் அப்படின்னு தேவையே கிடையாது. அடுத்ததா அஞ்சாவது, உங்ககிட்ட ஒரு சர்டைன் அமௌண்ட் இருக்கு, அது உங்களோட ஏதாவது ஒரு பர்பஸ்க்காக நீங்க வச்சிருப்பீங்க. அப்ப திடீர்னு எனக்கு பணம் தேவை அப்படின்னு உங்க ஃப்ரெண்ட்ஸோ உங்க ரிலேட்டிவ்ஸோ உங்ககிட்ட வந்து கேட்பாங்க. இந்த மாதிரி நேரத்துல நீங்க பொறுமையா நிதானமா உங்களுக்கு அந்த பணம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. அந்த நேரத்துல இல்லைன்னா கூட கொஞ்ச நாள் கழிச்சு கூட செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அந்த மாதிரி உங்க தேவைகள் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நிதானமா யோசிச்சு அந்த நேரத்துல முடிவெடுங்க. ஏன்னா பல நேரங்கள்ல கேட்டுட்டாங்களே எப்படி NO சொல்றது அப்படின்னு தெரியாம கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கையில காசு இல்லாம மத்தவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க நிலைமைக்கு போயிடக்கூடாது. சோ அந்த மாதிரி நேரத்துல நிதானமா பொறுமையா யோசிச்சு பொலைட்டா நோன்னு சொல்லிருங்க. ஏன்னா அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்ற எஸ்ஆல சில நேரங்கள்ல நம்ம நிம்மதிக்கு சொல்ற நோவா மாறிடக்கூடாது. கடைசியா ஆறாவது, உங்ககிட்ட யாராவது ஹெல்ப் கேட்கறாங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே நீங்க NO சொல்லணும்னு அவசியம் இல்ல. உங்ககிட்ட ஒருத்தங்க ஒரு ஹெல்ப் கேட்கும் போதோ, எனக்கு இந்த வேலையை செஞ்சுதா அப்படின்னு கேட்கும் போதோ, இல்ல ஒரு முக்கியமான பண உதவி கேட்கும் போதோ முதல்ல அதை தயவு செஞ்சு அனலைஸ் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நம்ம உதவி அவங்களுக்கு முக்கியம், ரொம்ப எமர்ஜென்சியா, நம்ம கிட்ட இருக்க தேவையை விட அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய தேவை ரொம்ப முக்கியமானதா இருக்கா, ரொம்ப கஷ்டத்தோட வந்திருக்காங்களா, ரொம்ப எமர்ஜென்சியா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா நம்மள மட்டுமே நல்லா வச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு NO சொல்லணுங்கிறது இந்த வீடியோட நோக்கம் கிடையாது. அனலைஸ் பண்ணி அசர்ட்டிவா இருக்கணுங்கிறது தான் இந்த வீடியோட நோக்கம். சோ இன்கேஸ் ஒருத்தங்க ரொம்ப எமர்ஜென்சியா வராங்க, ரொம்ப கஷ்டத்தோட வராங்க அப்படின்னா அந்த மாதிரி நபர்கள் கிட்ட NO சொல்லி அவங்க மனசை நோகடிச்சிட வேணாம். உங்க எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு, உங்க தேவைக்கு போக பணம் இருக்கு அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு உதவி பண்ணுங்க, அதுல தப்பே கிடையாது. சோ அவ்வளவுதான். எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒருத்தவங்க உதவி கேட்கும் போது நம்ம NO சொல்றது அந்த நபரையே NO சொல்றதா அர்த்தம் இல்ல. ஸ்டில் அந்த நபரை நம்ம மதிக்கிறோம், அவங்களும் நம்மள மதிக்கத்தான் போறாங்க. சோ எந்த ஒரு கில்ட்டான ஃபீலிங்கோ குற்ற உணர்ச்சியோ நம்ம மனசுக்குள்ள வச்சுக்க வேணாம். தேவையான விஷயங்களுக்கு YES சொல்லுங்க, தேவையில்லாத விஷயங்களுக்கு NO சொல்ல பழகுங்க. சோ முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாரையுமே எல்லா நேரத்திலையுமே திருப்திப்படுத்த முடியாது. செல்ஃப் லவ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்ப நான் NO சொல்லணும், எந்தெந்த விஷயத்துக்கு நான் NO சொல்லணும், எப்படி நான் NO சொல்லணும் அப்படிங்கறத யோசிச்சு NO சொல்லுங்க. இது ஒரு நபர்கிட்ட மட்டும்தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு இல்ல. அன்றாட வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய தேவையில்லாத விஷயங்களுக்கு கூட நம்ம NO சொல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ இந்த முறையில நீங்க ஒவ்வொரு விஷயத்தை அணுகும்போது உங்க வாழ்க்கை எப்பவுமே அழகாவும் இருக்கும், அமைதியாவும் இருக்கும். சோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லா இருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இதே மாதிரியான ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.